அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே வெண்ணத்தூர் ஆலவாய்ப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படித்து வந்த நிலையில் தற்போது நாற்பத்தெட்டு பேர் மட்டுமே படிக்கின்றனர். தலைமை ஆசிரியர் மற்றும் இரண்டு ஆசிரியர்களுடன் தற்போது செயல்படுகிறது. இதில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பிரபாகரன், வயது ஐம்பத்தி ஏழு என்பவர் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுகிறார். பள்ளி திறப்பின் முதல் நாளான நேற்று முன்தினம் குடிபோதையில் பள்ளிக்கு வந்ததாக கூறப்படுகிறது. வெயிலின் தாக்கம் உச்சம் எட்டியதால் கடும் அசௌகரியத்தை உணர்ந்த ஆசிரியர் பள்ளி வளாகத்தில் உள்ள குடிநீர் குழாயை உடைத்து அதில் குளித்து ஆனந்தமடைந்தார். சக ஆசிரியர்களிடம் தகராறு செய்துள்ளார். தலைமை ஆசிரியர் அவரை கண்டித்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். இதனை அறிந்த பெற்றோர் பள்ளியில் முட்டுகை முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அதிகாரிகள் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த பின்னர் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கல்வி அதிகாரிகள் இதை பற்றி விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.